வெளிநாட்டில் ஷூட்டிங் காது குத்திய நடிகர்கள் முகமூடியை அவிழ்த்துவிட்ட பிரபலம். தமிழ் சினிமாவின் மூத்த கலைஞரும் நடிகர் சங்க முன்னாள் தலைவருமான vijayakanth இறப்பு தமிழகத்தையே வாட்டியது. 15 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வந்து அஞ்சலி செலுத்தியதாக அவர் மனைவி பிரேமலதா தெரிவித்திருந்தார். ஆனால் இதில் நிறைய இளம் நடிகர்கள் வரவில்லை என்பதே தற்போதைய பிரச்சனையாகி இருக்கிறது. குறிப்பாக புளுசட்டை மாறன் நடிகர்களை சிக்க வைத்து மக்களிடம் முகத்திரையை காட்டி வருகிறார். vijayakanth இறப்பிற்கு பெரும்பாலும் அவருடன் நடித்த முன்னணி நடிகர்கள் எல்லாம் வந்திருந்தனர். அப்போது வர முடியாமல் வீடியோ மூலம் பதிவிட்ட சரத்குமார் நேரில் வந்து vijayakanth வீட்டிற்கு சென்று ஆறுதல் தெரிவித்திருந்தார். ஆனால் இப்போது விஜயகாந்துடன் நடித்து பெரியாளாக மாறிய surya வீடியோ பதிவது மட்டுமல்லாமல் எங்கோ காரில் பயணம் செய்து கொண்டு இருந்தார். அதுதான் பேசும் பொருளாக மாறியுள்ளது. அவரை தொடர்ந்து அஜித், danush, sivakarthikeyan, vishal மற்றும் Karthi ஆகியோர்கள் எங்கே சென்றார்கள் என விமர்சனம் எழுந்த வண்ணம் உள்ளன. ஆனால் இவர்கள் எல்லாம் வெளிநாடுகளில் ஷூட்டிங்கில் இருப்பதாக சிலர் அவர்களுக்கு ஆதரவாக கொடி பிடித்தனர். கலைஞர் இறப்பின் போது உடம்பு முடியாமல் அமெரிக்காவில் இருந்து உடனே பிளைட் பிடித்து வந்து நடுராத்திரியில் அவருக்கு அஞ்சலி செலுத்தியவர் vijayakanth. ஆனால் அவருக்கு இளம் நடிகர்கள் இப்படி செய்யலாமா? சூர்யாவாவது வீடியோ மூலம் இரங்கலை தெரிவித்தார். ஆனால் அவரது தந்தை sivakumar குறித்து பலரும் பேசி வருகின்றனர். சூர்யாவுக்கு வாய்ப்பு கேட்டு அப்போது vijayakanth காலடியில் கிடந்த sivakumar இப்போது ஏன் வரவில்லை என விமர்சனம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் உத்தமர் sivakumar திரும்பியே பார்க்கவில்லையே, நடிகர் சங்க தேர்தலின் போது ஆதரவு கொடுக்கவில்லை என்ற கோபமோ, vijayakanth அன்று நல்லவர்கள் வென்றால் போதும் என்று கூறியிருந்தார், யாரையும் ஆதரிக்கவில்லை, இதையெல்லாம் ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டு வராமல் இருப்பது நியாயமல்ல என சினிமா வட்டாரத்தில் கிசுகிசுகின்றன. இந்த நிலையில் ட்விட்டரில் ப்ளூ சட்டை மாறன் வெளியிட்டுள்ள ட்வீட்டில் விஜயகாந்திற்கு இறுதி அஞ்சலி செலுத்த முடியவில்லை, வெளிநாட்டில் ஷூட்டிங் என காதுகுத்திய பல முன்னணி நடிகர் மற்றும் நடிகைகள் ஆங்கில புத்தாண்டை பல்வேறு நாடுகளில் கொண்டாடிவிட்டு சென்னை வந்துவிட்டனர். ஓரிரு நாட்கள் ரெஸ்ட் எடுத்துவிட்டு 6ஆம் தேதி நடைபெறும் கலைஞர் 100 கலை நிகழ்ச்சியில் பங்கேற்க திட்டமிட்டிருக்கின்றனர் என குறிப்பிட்டார். இதில் ரொம்பவே ட்ரோலாகி இருப்பது அஜித் தன்னுடைய குடும்பத்துடன் துபாயில் கப்பல் பயணம் செய்த வீடியோ தான் என கூறப்படுகிறது. கொஞ்ச நாளைக்கு சும்மா இருந்தா நாங்களே மறந்துடுவோம், சும்மா எதையாவது செஞ்சு திட்டு வாங்கிய வைரலாகாதீங்க என ரசிகர்கள் கலாய்த்து வருகின்றனர்.
யாத்திரை வந்து பிப்ரவரி முதல் வாரத்துக்குள்ள என் மண் என் மக்கள் யாத்திரை இது முடிந்து நிறைவு விழாக்கு நாங்கள் வந்துருவோம். இன்னைக்கு 130 தொகுதிகளை கடந்திருக்கின்றோம். இன்னும் 104 தொகுதிகளை கடக்க வேண்டும், அதுவும் கடந்து விடுவோம். சகோதர சகோதரிகள், நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வருகையை நீங்க எல்லாம் பார்த்தீங்க. திருச்சிக்கு ஒரு உற்சாகமான வரவேற்போடு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்திருந்தார்கள். 20,000 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை மக்களுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் அர்ப்பணித்தார்கள். அதில் குறிப்பாக 1124 கோடி ரூபாய் நம்முடைய திருச்சி புதிய விமான நிலைய கட்டிடம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. பழைய விமான நிலைய கட்டடத்தை விட 5 மடங்கு பெருசு. அதை தாண்டி நம்முடைய முக்கியமான திட்டங்கள் oil and gas, roadways, railways, இது அனைத்தும் கூட அதே மேடையிலிருந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் எலக்ட்ரிபிகேஷன் லைன் உட்பட தமிழக மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. பிரதமர் அவர்கள் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு போயிருந்தாங்க. 38வது பட்டமளிப்பு விழா. இந்திய வரலாற்றில் முதன் முதலாக ஒரு பிரதமர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு வந்தது நேற்று தான். அங்கேயும் ரொம்ப உற்சாகமாக நம்முடைய மாணவ செல்வங்களை எல்லாம் பார்த்து நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு நல்ல தமிழ் வார்த்தையை நேற்று பயன்படுத்தினாங்க. நம்ம எல்லோருமே பார்த்தோம். எனது அருமை மாணவ குடும்பமே அப்படின்னாங்க, எனது அருமை தமிழ் குடும்பமே அப்படின்னாங்க. நேற்று எந்த அளவுக்கு நம்முடைய தமிழ் மக்கள் பிரதமரோடு நாம் இணைந்திருக்கின்றோம் என்பதை பிரதமருடைய பாசப்பொழிவான அவருடைய பேச்சு, அந்த வார்த்தை நமக்கு காட்டுச்சு. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய பிரதமர் அவர்கள் நேற்று மேடையிலே சொன்னாங்க, எந்த அளவுக்கு நம்முடைய ஆட்சி இந்த 10வது ஆண்டில் இருக்கும், 10 ஆண்டுகளில் யூபிஏவை கம்பேர் பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு தமிழகத்திற்கு நம்ம கொடுத்துருக்கோம். யூபிஏ 1, 2 2004 14 வரை இருந்த பொழுது மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை வந்து 30 லட்சம் கோடி. எல்லா மாநிலங்களுக்கும் 10 ஆண்டுகள்ல யூபிஏ காங்கிரஸ் தலைமையிலான அரசு கொடுத்தது 30 லட்சம் கோடி. 10 ஆண்டுகள்ல நாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாநிலங்களுக்கு கொடுத்திருப்பது 120 லட்சம் கோடி. 4 மடங்கு மாநிலங்களுக்கு வரக்கூடிய பணத்தை நாம் அதிகப்படுத்தியிருக்கோம். 120 லட்சம் கோடி ரூபாய்.